நண்பர்களுக்கு வணக்கம். மகாளய பட்சம் என்றால் என்ன? மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல். மறைந்த நம் முன்னோர் மொத்தமாக கூடும் நேரமே மகாளய பட்சம். பட்சம் என்றால் 15 நாட்கள். மறைந்த முன்னோர் 15 நாட்கள் நம்மோடு தங்கும் காலமே மகாளய பட்சம் என்பர். இந்த 2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் புரட்டாசி மாத மகாளய பட்ச திதி புரட்டாசி 2ஆம் தேதி 18/9/2024 புதன்கிழமை முதல் துவங்கி புரட்டாசி மாத அமாவாசை திதி புரட்டாசி 16ஆம் தேதி 2/10/2024 புதன்கிழமை வரை 15 நாட்கள் உள்ளது. இந்த மகாலய பட்சத்தின் ஒவ்வொரு திதியிலும் தர்ப்பணம் கொடுப்பதன் பலன்கள் தரப்பட்டுள்ளன. முதல் நாள் பிரதமை, பணம் சேரும். இரண்டாம் நாள் துவிதியை, ஒழுக்கமான குழந்தைகள் பிறத்தல். மூன்றாம் நாள் திருதியை, நினைத்தது நிறைவேறுதல். நான்காம் நாள் சதுர்த்தி, பகைவர்களிடமிருந்து தப்பித்தல். ஐந்தாம் நாள் பஞ்சமி, வீடு நிலம் முதலான சொத்து வாங்குதல். ஆறாம் நாள் சஷ்டி, புகழ் கிடைத்தல். ஏழாம் நாள் சப்தமி, சிறந்த பதவிகளை அடைதல். எட்டாம் நாள் அஷ்டமி, சமயோசித புத்தி அறிவாற்றல் கிடைத்தல். ஒன்பதாம் நாள் நவமி, சிறந்த வாழ்க்கை துணை, குடும்பத்திற்கேற்ற மருமகள் அமைதல், பேத்தி புத்திசாலியான பெண் குழந்தைகள் பிறத்தல். 10ஆம் நாள் தசமி, நீண்ட நாள் ஆசை நிறைவேறுதல். 11ஆம் நாள் ஏகாதசி, படிப்பு விளையாட்டு கலையில் வளர்ச்சி. 12ஆம் நாள் துவாதசி, தங்க நகை சேர்த்தல். 13ஆம் திரையோதசி, பசுக்கள் விவசாய அபிவிருத்தி, தீர்க்க ஆயுள் ஆரோக்கியம், சுதந்திரமான வேலை அல்லது தொழில். 14ஆம் நாள் சதுர்த்தசி, பாவம் நீங்குதல், எதிர்கால தலைமுறைக்கு நன்மை. 15ஆம் நாள் மகாலய அமாவாசை, முன் சொன்ன அத்தனை பலன்களும் நம்மை சேர முன்னோர்கள் ஆசி வழங்குதல். எனவே மகாளய பட்சம் என்னும் அரிய சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் இருந்தால் லாபம் நமக்கு மட்டுமல்ல, நம் தலைமுறைக்கும் தான். வாழ்க வளம்.